பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் வந்து ஆண்டவருடைய ஆவியினால அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு ஊழியக்காரர். ஆண்டவர் தான் ஊழியத்துக்கு அழைச்சிருக்கிறார். இந்த பூமியில இருக்கிற மனுஷன் யாருமே அவரை அழைக்கல. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவாதி தேவன் அவரை அழைச்சிருக்கிறார் ஊழியத்துக்குன்னு. அப்பேற்பட்ட தேவனால் அழைக்கப்பட்ட அந்த ஊழியக்காரனுக்கு அவருடைய வாழ்க்கையில அவருடைய ஊழிய காலத்துல ஏற்பட்டிருக்கின்ற அவருக்கு உண்டான பாடுகள், அதை பத்தி நம்ம இன்னைக்கு ஒரு சில விஷயங்களை உங்களோட கூட வேதத்தின் அடிப்படையில ஷேர் பண்ணணும்ன்ற ஒரு விருப்பம் எனக்கு. இந்த பூமியில யார் பரிசுத்தவான்? யாருமே பரிசுத்தம் கிடையாது. கடவுள் ஒருத்தர் தான் பரிசுத்தர். நம்ம நீதி எல்லாம் அழுக்கான கந்த துணி வேதம் சொல்லுது. யாரு நீதிமான்? யாரு பாவம் செய்யாதவங்க? இப்படி தப்பு பண்ணிட்டா அந்த பொண்ணு கூட போய் அந்த எந்த பொண்ணு நீ பாத்தியா? நீ நிரூபிக்கணும். வாயில வந்ததெல்லாம் இஷ்டத்துக்கு வந்து ஏதோ யாரோ ஏதோ ஒரு விஷயம் வந்துச்சு பூதாகரம். இன்னைக்கு எல்லா சேனலும் அந்த தம்பி பத்தி தான். இயேசுவை அறியாத வேதம் தெரியாத சேனல் எல்லாம் அசிங்க அசிங்கமா அவர் பேசுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு சத்தியம் தெரியல, அவங்க பேசுறாங்க. சத்தியம் தெரிஞ்சவங்க பேசுறாங்களே, குற்றப்படுத்துறாங்களே. நேரடியா நீங்க போய் பாத்தீங்களா? அவர் வந்து ஒரு ஆடியோவை வெளியிட்டு இருக்கிறாரு. அந்த ஆடியோ நானும் கேட்டேங்க. அவர் சொல்ற விஷயம் எல்லாம் பார்த்தாக்கா அவர் கூட இருந்தவங்கள அவருக்கு குழி தோண்டி இருக்கிறாங்க. கூட இருக்கிறவங்கள பிளான் பண்ணி அவரை சிக்க வச்சிருக்கிறாங்க. நல்லா தெரியுது, திட்டமா தெரியுதுங்க. நல்ல மேய்ப்பன் வாசல் வழியா வருவாங்க. ஆடுகளை திருடிட்டு போறது வந்து பின்வாசல் இருந்து வருவாங்க. திருட வந்து பின்வாசல்ல வருவான். சோ சான் ஜெபராஜனுடைய சபையில ஆடுகளை திருடிட்டு போன வந்த ஓனாய், பின்வாசல் இருந்து வந்த ஓனாய் ஆடுகளை திருடிட்டு பார்த்து வந்திருக்குது. அவர் ஒரு விஷயத்தை சொல்றாருங்க. இந்த மாதிரி எல்லாரும் என்னை இவர் குற்றப்படுத்திட்டே இருக்கிறாரு, நீங்க கூப்பிட்டு விசாரிங்கன்னு சொல்லி நான் போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு அவர் சொல்றாரு. அப்போ யார் மேல கம்ப்ளைண்ட் பண்ணாங்களோ அவங்க வரணும் தானே, வரல. அவர் என்ன பண்ணிக்கிறாரு, ஏதோ ஒரு கட்சி ஆளுகிட்ட போயிட்டு 25 லட்சம் ரூபாய் கையில கொண்டு போய் கொடுத்து அவரை கூப்பிட்டுக்கிறாங்க. அந்த கட்சி ஆள் வந்து நம்ம கிறிஸ்துவுக்கு விரோதமான கட்சின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அந்த கட்சி ஆளுக்கும் அந்த அசோசியேட்டுக்கும் என்ன கனெக்ஷன்? நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க நம்ம வட மாநிலத்துல பஞ்சாப் மாநிலம் இருக்குது இல்லையா, அங்க ஒரு ஊழியக்காரர் பஜிந்தர் சிங் அப்படின்ற ஒரு சிந்து இனத்தை சேர்ந்த ஒரு ஊழியக்காரர். இன்னைக்கு பஞ்சாப்ல பயங்கர எழுப்புதல், லட்ச லட்சமான ஆத்துமாக்கள் வந்து ரட்சிக்கப்பட்டுட்டு வராங்க. அதுக்கு செய்தியில சொல்றாங்க, பஞ்சாப் மாநிலம் கிறிஸ்துவ மாநிலம் ஆயிடும், கிறிஸ்துவ மாநிலம் ஆயிடும் அப்படின்னு செய்தியில எல்லாம் வந்து நின்றுச்சுங்க. அதுக்கு இன்னொருத்தர் சொல்றாரு, இன்னொரு சேனல்ல ஒருத்தர் பேசுறாரு, ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஏன் அந்த மாநிலம் கிறிஸ்துவ நிறைய மாறிட்டு வராங்கன்னா, அந்த பஞ்சாப் சேர்ந்த ஒரு சிங்கு இனத்தை சேர்ந்தவர் இயேசு முதல் முதல்ல ஏத்துக்கிட்டாராம்பா. அவருடைய வாழ்க்கை வரலாறெல்லாம் அவன் சொல்றான். யாரு? சாது சுந்தர் சிங்கை பத்தி அவன் சொல்றான். இந்த சாது சுந்தர் சிங்கால தான் இன்னைக்கு பஞ்சாப் மாநிலமே கிறிஸ்துவங்களா மாறதுக்கு காரணம் அவர் தான் அப்படின்னு சொல்றாங்க. இது 2003 இருந்தே இது பேசிட்டே வராங்க. 2004 கூட இதை பேசினாங்க.
போன வாரத்துக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அந்த ஊழியக்கார இதே மாதிரி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதே மாதிரி அரெஸ்ட் பண்ணி இருக்கிறாங்க. அதுவும் பொம்பளைக்கு ஏதோ வேலை வாங்கி கொடுக்கலன்னு ஒரு பணம் வாங்கிட்டாரு, கேட்க போய் அடிச்சாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துல அவரை அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. இந்த செய்தியில எல்லாம் சேனல்ல வந்து இருக்குதுங்க. உடனே நம்ம கிறிஸ்துவ சேனல்ல அந்த பஜிந்தர் சிங் அவருடைய போட்டோவும் ஜான் ஜெபராஜுடைய போட்டோவும் பக்கத்துல போட்டு வச்சுக்கிறாங்க. அடுத்தது இவர் தான் அப்படின்னு சொல்றாங்க செய்தியில. அப்படின்னா என்ன அர்த்தம்? திட்டம் போடுறாங்க. யாரு சமுதாயத்துல பிரபலமா இருக்கிறான் ஊழியக்காரன் அப்படின்னு திட்டம் போட்டு இருக்கிறாங்க. திட்டம் போட்டு தான் செய்யறாங்க. பஜிந்தர் சிங்குடைய போட்டோவும் ஜான் ஜெபராஜுடைய போட்டோவும் வச்சு அடுத்தது இவர் தான்றாங்க. ஜான் ஜெபராஜை குறிப்பிட்டு சொல்றாங்க அந்த செய்தியில. இந்த செய்தி வந்து ஒரு வாரத்துலதான் இவ்வளோ பிரபலமா எல்லா சேனல்களையும் ஜான் ஜெபராஜை பத்தி இவ்வளவு வந்து அவரை அரெஸ்ட் பண்ணணும், சிறுமிகள் இப்படி எல்லாம் என்னவோ பாலியல் பலாத்காரம் செஞ்சாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி சொல்றாங்க. உண்மை என்னன்னு யாருக்கும் தெரியாது. உண்மை என்னன்னு யாருக்கும் தெரியாது. வானத்தையும் பூமியும் உண்டாக்குன தேவன் இந்த பூமி முழுவதும் இருக்கிற எல்லா மனிதர்களையும் அவருடைய கண்கள் பார்த்துட்டே இருக்குதே. யாரு தப்பு செஞ்சாங்க தப்பு செய்யலன்னு அவர் கண்கள் தீர்மானிக்கும். அவர் தண்டிப்பார். தவறு செய்து அவரை விடமாட்டார், அவரும் தண்டிப்பார். ஆனாலும் ஒரு சகோதரனை அசிங்கமா கேவலமா தகாத வார்த்தையினால திட்டக்கூடாதுமா. ஆண்டவரால அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு ஊழியக்காரன் அழைச்சவருக்கு தெரியும், நீ குற்றப்படுத்துறன்னா குற்றத்தை நிரூபிக்கணும். நிரூபிச்சிட்ட பிறகு பேசணும். நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி நீங்களே எல்லாம் பேசுறீங்களே. ஒரு சின்ன நெருப்பு வந்தா ஊதா உள்ளது நல்லா ஊதி நெருப்பு பறந்துடுச்சு. இன்னைக்கு பறந்துச்சுங்க. எந்த அளவுக்கு அந்த மகனை குத்தி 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 காயப்படுத்தணுமோ அவ்வளவு பண்ணிட்டாங்க, பண்ணிருக்கிறாங்க இன்னும். இதுல வேலை வெட்டிக்கெல்லாம் போகாத, உழைச்சி துண்டுறதுக்கு வக்கு இல்லாம சேனல் ஒண்ணு ஆரம்பிச்சுட்டு மற்றவங்க மேல குற்றம் சொன்னாக்கா பிரபலமான ஆளுங்களை எல்லாம் குற்றப்படுத்தினா நிறைய வியூவர்ஸ் வராங்க, லைக் வரும், சப்ஸ்கிரைபர் சம்பாதிக்கலாம். மற்றவங்க மேல குற்றம் சொல்லி சம்பாதிச்சு சாப்பிடுற கூட்டம் இருக்குது. பார்க்காம தெரியாமையே ஒருத்தர் மேல குற்றம் சொல்றது. ஆண்டவர் வந்து விபச்சாரத்துல பிடிப்பட்ட பெண்ணை கூட்டிட்டு வந்து நிக்க வைக்கிறாங்க. கையும் களவுமா இவளை பிடிச்சிட்டோம், நீ என்ன சொல்ற அப்படின்னு இயேசு முன்னாடி கூட நிக்க வச்சாங்க. நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு? உங்கள எவன் தவறு செய்யல அவன் முதல் கல் எடுத்து இந்த பெண்ணு மேல அடிக்கிட்டனாரு. யார் அடிச்சது? ஒருத்தவரும் அடிக்கல. அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாரும் தப்பு பண்ணாங்கன்ற அர்த்தம்.
பழைய ஏற்பாட்டுல திருமணத்துக்கு வெளியே, திருமணத்துக்கு புறம்பாக இருக்கிறவங்க ஒரு ஆணும் பெண்ணும் தவறு செஞ்சிட்டாங்க, விபச்சார பாவம் செஞ்சிட்டாங்கன்னா அவங்கள கல் எடுத்து அடிக்கணும்னு பழைய ஏற்பாடு நம்மளுக்கு வேதத்துல அப்படி எழுதியிருக்கு. ஆனா புதிய ஏற்பாட்டுல அங்க ஆணும் பெண்ணும் சேர்ந்து பாவம் செஞ்சாதான் விபச்சாரம் பழைய ஏற்பாட்டுல. பட் புதிய ஏற்பாட்டுல நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? ஒரு பெண்ணை நல்லா கவனிங்க, ஒரு பெண்ணை இச்சையோடு நீ பார்த்தால், உன் கண்ணு இச்சையோடு பார்த்துச்சுன்னா அவளோடு நீ விபச்சாரம் செஞ்சுட்ட அப்படின்னு நான் இயேசு சாமி சொல்றாரு. கண்ணால நீ பார்த்தாவே விபச்சாரம்ன்றாரு. அப்ப இந்த மாதிரி குற்றப்படுத்துகிற குள்ள நெறிங்கெல்லாம் கண்ணு சுத்தமா இருக்குதா? நீ பார்க்கலையா யாரும்? உன் கண்ணு ரொம்ப சுத்தமா இருக்குதா? தீர்ப்புறதுக்கு அதிகாரம் கிடையாதுங்க. அப்படியே அந்த மகன் ஒரு ஊழியக்காரன் கெட்டு போறான், அழிஞ்சு போறான், அவன் ஆத்மா நரகத்துக்கு போயிடக்கூடாது, பரலோகம் போகணுன்ற ஒரு வாஞ்ச, ஒரு தாகம், ஒரு அன்பு அந்த சகோதரன் மேல இருந்துச்சுன்னாக்கா நீ நேரடியா போ, நேரா போய் இந்த மாதிரி எல்லாம் உன் மேல வந்திருக்குதுப்பா, நீ எதுக்கு இப்படி செய்யறன்னு அவனுக்கு ஆலோசனை சொல்லு, புத்திமதி சொல்லு, அவனுக்காக ஜெபம் பண்ணு. பப்ளிக்ல அசிங்கப்படுத்தாதீங்க. எல்லாரும் இயேசுவை பின்பற்றணும், இயேசுவை பின்பற்றணும், இயேசுவை பின்பற்றணும், எல்லா நாக்கும் அதான் சொல்லுது. சொல்றவங்க பின்பற்றீங்களா? சமாரியா ஸ்திரீ அவ ஒரு விபச்சாரி தான். கூட இருந்த 12 சீடர்களை சாப்பாடு வாங்கி வந்து பட்டணத்துக்கு அனுப்பிட்டாரு, போய் சாப்பாடு வாங்கிட்டு வாங்கன்னு. யாரும் இல்லாத நேரத்துல வந்தா என்ன அவளை எல்லாரும் மத்தியில வந்து அவளை பத்தி பேசுவாங்க. யாரும் இல்லாத நேரத்துல போய் நம்ம தண்ணி எடுத்துட்டு வரலான்னு யாரும் இல்லாத நேரம் மத்தியான வேலையில போற தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கு. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவனுக்கு தெரியும் அவளை பத்தி. அவளை ரட்சித்துக் கொள்ளணும், அவளை விழுந்து போயிருக்கிற அவளை தூக்கி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் இல்லாத இருக்கிற நேரத்துல அவளை சந்திச்சு அவ வாழ்க்கையில இருக்கிறதெல்லாம் எடுத்து சொல்லி அவளை மனமாற வச்சு அவளை ரட்சித்துக் கொள்றாரு. ஏன் 12 பேர் கூட இருக்க சொல்ல எல்லாரும் முன்னாடி பேசிருக்கலாம் இல்ல? ஏன் பேசல ஏசாமி? ஏசாமி ஏச அப்ப ஏசாமி ஃபாலோ பண்ணோம், ஏசாமி நடந்த மாதிரி நம்ம நடக்கணும், ஏசாமி பேசுற மாதிரி நம்ம பேசணும். இதெல்லாம் விட்டுட்டாங்க. நியாயம் தீர்க்கிற அதிகாரம் யாருக்கும் கொடுக்கல கடவுள். எல்லாத்தையும் பேய் ஓட்டு பிசாசு ஓட்டு பல அற்புத அடையாளம் செய்ய எல்லா அதிகாரத்தையும் கொடுத்துக்கிறாரு. பட் நியாயம் தீர்க்கிற அதிகாரம் யாருக்கும் கொடுக்கல. நியாயாதிபதி அவர் தான். அவர் விசாரிப்பாருங்க. தயவு செய்து அந்த சகோதரன் மீது குற்றம் சொல்றதெல்லாம் கொஞ்சம் நிக்க வைங்க. அவருக்காக ஜெபம் பண்ணுங்க. அந்த குடும்பம் பிரியக்கூடாது, அந்த குடும்பம் ஒன்னா இருக்கணும். பார்க்காம குற்றப்படுத்தக்கூடாது யாரையும். இந்த 15ஆம் தேதியில ஒரு விசாரணை வருதுன்றாங்க. விசாரணையில தெரியும் உண்மை என்ன பொய் என்னன்னு தெரியும். அவருக்காக ஜெபம் பண்ணுங்க.
வசனம் ஒண்ணு இருக்குது, நீதியும் நியாயமும் உமது சிங்காசனத்தின் ஆதாரம். ஆண்டவருக்கு நீதியும் நியாயமா அவர் உட்கார்ற சிங்காசனமா. அவர் நீதி நியாயம் செய்வார். விசாரணைக்கு வரும், அவர் நீதி செய்வார். ஜெபம் பண்ணுங்க. தயவு செய்து அவர் மேல குற்றம் சொல்றதெல்லாம் தயவு செய்து நிக்க நாலா பக்கம் எல்லாரும் குத்தி ஒரு மகனுக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்க கொஞ்சம். ஏசாமி சிலுவையில் அடிக்கும் போது இப்படிதான் எல்லாம் போறோம், எல்லாம் ஒண்ணா சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் அப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டா எல்லாம் குற்றச்சாட்டு வச்சாங்க. தயவு செய்து அவருக்காக ஜெபம் பண்ணுங்க, குற்றப்படுத்தாதீங்க. அப்படியே அவர் தவறு செய்திருந்தா அவர் திருந்தி மனம் மாறணும், அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. அவர் குற்றம் செஞ்சாரா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியாது, யாரும் பார்க்கல, யாருக்கும் தெரியாது. வாயில சொல்றதுதான், அந்த அசோசியேட் கூட வாயில சொல்றதுதான், அவங்களும் நிரூபிக்கணும். சோ அதனால தயவு செய்து எல்லாரும் ஊழியக்கார பாஸ்டர் ஜான் ஜெபராஜுக்காக ஜெபம் பண்ணுங்க.